எழும்பூர் தொகுதி 1வது சர்க்கிள் 77வது வட்டம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் MP Ranjankumar அவர்களின் ஆணைப்படி எழும்பூர் தொகுதி 1வது சர்க்கிள் 77வது வட்டம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா வட்ட தலைவர்கள் ஜே குபேந்திரன், DA செல்வம் ஆகியோர் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் ராஜேந்திர சிவன் தலைமையில் எழும்பூர் தொகுதி 1வது சர்க்கிள் தலைவர் MD Surya முன்னிலையில் புளியந்தோப்பு டிமலஸ் சாலை அருகே வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் அனுஷா ராமன் மற்றும் சாரம்மாள், இந்துமதி, சித்ரா நெப்போலியன், மலர்மதி உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் இணைந்து தமிழர்களின் பாரம்பரிய முறையில் மஞ்சள் கரும்பு வைத்து புதுப்பானையில் பொங்கலிட்டு தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை கொண்டாடி மகிழ்கின்றனர். மேலும் அப்பகுதியில் உள்ள சுமார் 100 ஏழை எளிய பெண்களுக்கு புடவைகளை வழங்கி பொங்கல் விழாவினை கொண்டாடினர். இந்த நிகழ்வில் கலைப்பிரிவு மாநில செயலாளர் சூளை ராஜேந்திரன், மாவட்ட துணைத் தலைவர் RD Kumar, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் KS Asokan, Delhi Babu, பூங்கா பாபு, மாவட்ட கலைப்பிரிவு பொருளாளர் புல்லட் KV Gopinath, துணைத் தலைவர் சூளை மகேஷ், 58வது வட்ட தலைவர் மன்மதன் மற்றும் விஜயகுமார், பாஸ்கர், பாலாஜி, கிஷோர், கணேஷ், கோவிந்தன், குமார், மணிகண்டன், ராஜீவ்காந்தி, பிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.